வணக்கம் Chandra's Anjaraipetti viewers, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வெங்காய வடகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள். இது எப்படி ஆரம்பித்து எப்படி பண்ணுறது நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இது வந்து மீன் குழம்பு, காரக்குழம்புக்கு, கீரைக்கு, காய்கறிகள் போட்ட சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு வருஷம் இல்லை, நீங்கள் அஞ்சு வருஷம் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு கிலோ வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே முந்நூறு கிராம் பூண்டு. இதை வச்சு தான் நம்ம எல்லாமே பண்ண போகிறோம். கூட நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ நான் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் அளவோடு சொல்கிறேன். கடுகு நூறு கிராம், துவரம்பருப்பு ஐம்பது கிராம், உளுத்தம்பருப்பு ஐம்பது கிராம், வெந்தயம் ஐம்பது கிராம், சீரகம் ஐம்பது கிராம், நாலு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கையளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. இப்போது நம்ம வெங்காயத்தை வந்து நல்லா கொஞ்சம் பெரிய அளவுக்கு இல்லை, கொஞ்சம் பொடி பொடியாக நம்ம அரிஞ்சு தட்டில் உதிரி உதிரியாக எடுத்து வச்சுப்போம். சரிங்களா? அடுத்து என்னென்னா இதெல்லாம் ஒன்று பாதியமாக அரைக்கணும். மிக்சியில் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி முந்நூறு கிராம் பூண்டை வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அதே மிக்சியில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வெங்காயத்தை, இந்த அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை அதையும் நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் அரைச்சி தட்டில் வந்து இந்த மாதிரி கொட்டிக்கோங்க. நீங்கள் எல்லா வெங்காயத்தையும் ஒன்று பாதியமாக இப்படி அரைச்சி எடுத்து நம்ம இந்த விழுதை தட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம இதை வச்சு தான் வடகம் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம அரைச்சி தட்டில் கொட்டியாச்சு. ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா ஆல்ரெடி சொல்லியிருந்த அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். உங்களுக்கு இன்க்ரீடியன்ட்ஸில் டவுட் இருந்தால் கண்டிப்பாக நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் நான் கண்டிப்பாக நான் பேஸ்ட் பண்ணுறேன். அளவுகளை நான் மறுபடியும் சொல்கிறேன். இந்த பூண்டு வெங்காயம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அரைச்சி நம்ம தட்டில் கொட்டியாச்சு. ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலை, ஐம்பது கிராம் துவரம்பருப்பு, ஐம்பது கிராம் சீரகம், ஐம்பது கிராம் உளுத்தம்பருப்பு, ஐம்பது கிராம் வெந்தயம், கடுகு வந்து நூறு கிராம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம அதெல்லாம் வந்து இந்த தட்டில் வெங்காயம் பூண்டு இருக்கு இல்லையா, அரைச்சி எடுத்தோம்ல, அதில் தூவி நம்ம எல்லாத்தையும் வந்து கலந்து எடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ கலந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி உப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி. ஸோ உப்பு, மஞ்சத்தூள் இருக்கு இல்லையா, மஞ்சத்தூள் வந்து நாலு ஸ்பூன், அதை அப்படியே மேலே தூவி நம்ம வந்து பெருங்காயம் வந்து சேர்க்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கையால் தாராளமாக கலந்து எடுக்க போகிறோம். தாராளமாக கலந்து எடுங்க, எல்லாமே ஒன்று சேரணும். இதெல்லாம் ஒன்று சேர்ந்துச்சுன்னா கடைசியில் வந்து இந்த விழுது பதத்துக்கு வந்துடும். இது எல்லாத்தையும் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பக்கெட்டில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது வந்து முதல் நாள் வேலை. இந்த வடகம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாள் நம்ம காய வைக்கணும். ஸோ அதுக்கு முதல் நாள் வேலை பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் இந்த பூண்டு வெங்காயம் அரிஞ்சு இந்த கடுகு துவரம்பருப்பு இதெல்லாம் நம்ம சேர்த்தோம் இல்லையா, இதெல்லாம் பண்ணி நீங்கள் பக்கெட்டில் எடுத்து வச்சிங்கன்னா இது வந்து உங்களுக்கு நைட்டு ஃபுல்லாக ஊறணும். ஓகேவா? இதுதான் முதல் நாள் வேலை. இது வந்து அப்படியே நீங்கள் கையாலே நல்லா ஒரு தட்டு தட்டி போட்டுட்டு பக்கெட்டை மூடி வச்சுடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வரைக்கும் தாராளமாக ஊறணும். மறுநாள் நம்ம என்ன பண்ணுறது பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், மறுநாள் ஆயிடுச்சு. காலையில் எட்டு மணிக்கு நம்ம நைட்டு ஊற வச்சோம் இல்லையா, இதெல்லாம் வந்து நல்லா ஈரமாக தண்ணிலாம் இருக்குது பாருங்கள். நம்ம கையால் புழிஞ்சு எடுத்தாலே தெரியும் எவ்வளோ தண்ணி வருது பார்த்தீங்களா. இதால் இதெல்லாம் வந்து நம்ம கையால் புழிஞ்சு எடுத்து ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். நான் சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் நல்லா தண்ணி வர அளவுக்கு புழிஞ்சு இதை தட்டில் தூவி நம்ம மாடியில் காய வைக்க போகிறோம். அந்த தண்ணி சாரம் ரொம்ப முக்கியம், சரிங்களா. மாடியில் வந்து நாங்கள் காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு எடுத்துகிட்டு போய் காய வச்சிட்டோம். பக்கத்துலேயே அந்த தண்ணி சாறு இருந்தது பார்த்தீங்களா, வடக தண்ணி, அதெல்லாம் ஒரு கிண்ணத்தில் ஊற்றி நாங்கள் வச்சிட்டோம். ஏன்னா இதுவும் வெயிலில் காயணும், அந்த உதிரியும் வெயிலில் காயணும். இதை வந்து ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை வரைக்கும் நல்லா வெயிலில் காய வச்சுக்கோங்க. காய வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி உதிரி ஆகிடும். இந்த வடகு உதிரி என்ன பண்ண போகிறோம், ஒரு பேஷனில் நம்ம எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இந்த வடகு உதிரியை பேஷனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம கூடவே பக்கத்தில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த வடகச்சாறு, அதையும் மேலே ஊற்றிட்டு நம்ம கையால் நல்லா ஒரு கலரு கலர போகிறோம். நல்லா அதை கலந்து எடுத்துக்கோங்க, தாராளமாக கலந்து எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி சாரெல்லாம் வந்து இதில் மிக்ஸ் ஆகி ஒரு பதத்துக்கு வந்துடும். அந்த டைமில் என்ன பண்ணணும், இப்போ தான் முக்கியமாக நம்ம வடகதையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி கடலெண்ணெய், ஒரு கரண்டி கடலெண்ணெய் மேலே நல்லா ஊற்றிட்டு அது கூடவே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இன்னொரு எண்ணெய் வகையை சேர்க்க போகிறோம், நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் ஒரு கரண்டி, அதையும் மேலே நல்லா ஊற்றிக்கலாம். மூணாவதாக ஒரு எண்ணெய் வகை சேர்க்க போகிறோம், அதுதான் வந்து விளக்கெண்ணெய். ஸோ விளக்கெண்ணெய் வந்து நூறு கிராம் இதில் ஊற்றிட்டு மீதி இருக்க எண்ணெயை வந்து நம்ம நிறுத்தி வச்சிடணும். எதுக்குன்னா அந்த மீதி இருக்க எண்ணெயை வச்சு தான் நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். நம்ம உருண்டை பிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெயில் தான் பிடிக்கணும். அதனால தான் நாங்கள் மீதி இருக்க எண்ணெயை வந்து நிறுத்தி வச்சிட்டோம். சரி வாங்க, இப்போ திரும்பி ஒரு கலரு கலரலாம். எண்ணெய் ஊற்றிட்டோம் இல்லையா, ஸோ திரும்ப வந்து கையால் தாராளமாக ஒரு கலவையை வச்சுக்கோங்க. கலவையை நல்லா போட்டுட்டு கலவை போட்டுட்டு நம்ம வடக உருண்டையை பிடிக்க போகிறோம். அதுக்கு மெயினாக ஃபஸ்ட்டு பிள்ளையாரை பிடிச்சி வைக்கணும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் இதை வழக்கமாக பண்ணுவோம். எப்போவுமே வடகம் பண்ணும்போது எது பண்ணாலும் அதசம் முறுக்கு நாங்கள் வந்து பிள்ளையார் பிடிக்கிறது எங்கள் வழக்கம். ஸோ நாங்கள் வந்து எங்கள் ஸ்டைலில் பண்ணியிருக்கோம். ஸோ வேப்ப வேப்பிலை வேப்பங்கொழுந்து வச்சு பக்கத்தில் பிள்ளையாரை பிடிச்சி வச்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன, வடகம் சூப்பராக வந்துடும். ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி விளக்கெண்ணையை வந்து கையில் தடவிக்கிட்டு இந்த கலவை இருக்கு இல்லையா, அதை வந்து கையால் உருண்டை பிடிச்சி நம்ம ஒவ்வொன்றா நம்ம தட்டில் எடுத்து வைக்க போகிறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் காய வைக்க போகிறோம், சரிங்களா. ஸோ தாராளமாக வந்து நல்லா உங்கள் இதுக்கேற்ற மாதிரி ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்லா உருண்டையை பிடிச்சி ஒவ்வொன்றா தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் பாருங்கள் எல்லாமே உருண்டை பிடிச்சி தட்டில் வச்சுருக்கோம். எங்களுக்கு தேவையான சைஸில் நாங்கள் உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம். உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் உருண்டை பிடிச்சி மாடியில் அடிக்கிற வெயிலில் காய வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்களா எப்படி நாங்கள் வெயிலில் காய வச்சுருக்கோம்னு சொல்லி. இது வந்து முப்பது நாள் வந்து நீங்கள் காய வச்சு எடுத்தீங்கன்னா வடகம் ரெடி ஆகிடும். இப்போ இருக்குது பார்த்தீங்களா, நாங்கள் இது ஆல்ரெடி டுவெண்ட்டி சிக்ஸ் டேஸ்க்கு முன்னாடி காய போட்டது. இப்போ இது எப்படி அழகாக ப்ரௌனிஷாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இது வந்து நீங்கள் கீழே போட்டால் கூட உடையாது. இது இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் வந்து காயணும். ஸோ நம்ம ஆல்ரெடி இன்னைக்கு ரெண்டாவது நாள் பண்ணி எடுத்து வச்சோம்ல, உருண்டை பிடிச்சி வச்சோம்ல, அது வந்து இந்த மாதிரி ஆகணும்னா நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் டேஸ் வந்து அதை காய வைக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ டே டூவோட ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ டே த்ரீ டே த்ரீல என்ன பண்ண போகிறோம்னா, நேற்று நம்ம மாடியில் காய வச்சு எடுத்த வடகத்தை இப்போ திரும்பவும் மாடியில் காய வைக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, கையில் வந்து விளக்கெண்ணெய் தடவிட்டு இந்த வடகத்தை நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நேற்று நம்ம காய வச்சோம் இல்லையா, அது வந்து இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். இது எல்லாத்தையும் நல்லா உருண்டை பிடிச்சி இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, மாடியில் அடிக்கிற வெயில திரும்ப காய வைக்க போகிறோம். இதை பார்த்தீங்களா, நம்ம மாடியில் காய வச்சுருக்கிறத காமிச்சிருக்கோம். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு மாதம் காய வைக்கணும். நல்லா சுருங்கி சுருங்கி இந்த மாதிரி வரும். ஆல்ரெடி நேற்று சொன்ன மாதிரி இது இப்போது இருபத்தி ஏழு நாள் ஆயிடுச்சு. ஸோ இந்த பதத்துக்கு வரணும்னா இது இருபத்தேழு நாள் நல்லா அடிக்கிற வெயிலில் மாடியில் காயணும். இதுதான் வந்து டே த்ரீயோட ப்ராசஸ். இதெல்லாம் வெயிலில் நல்லா காயட்டும். நாளைக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது டே ஃபோர் டே ஃபோரும் அதே ப்ராசஸ் தான் நம்ம பண்ண போகிறோம். நேற்று காய வச்சு எடுத்த வடகத்தை திரும்பவும் கையில் விளக்கெண்ணெய் தடவி நம்ம ஒவ்வொன்றா உருண்டை பிடிச்சி வைக்கணும். நம்ம வந்து டே டூவில் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, மீதி இந்த விளக்கெண்ணெய் வந்து நிறுத்தி வைக்க போகிறோம்னு சொல்லி, அந்த விளக்கெண்ணெய் வச்சு தான் நாங்கள் எல்லாம் உருண்டையும் பண்ணிகிட்ருக்கோம். இது எதுக்கு பண்ணுறோன்னா, இது வந்து முப்பது நாள் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு அஞ்சு நாள் வந்து இது எல்லாத்தையும் நல்லா விளக்கெண்ணெய் போட்டு இந்த உருண்டை பிடிச்சி நம்ம மாடியில் காய வைக்கணும். ஆறாவது நாள்லேருந்து நீங்கள் எண்ணெய்லாம் போட்டு பிடிக்க வேணாம். அப்படியே டேரெக்டாக பேலன்ஸ் இருக்க ஒரு இருபத்தஞ்சி நாளாக டேரெக்டாக நம்ம அப்படியே மாடியில் இதை காய வச்சு எடுத்துட்டால் வடகம் ரெடி ஆகிடும். ஸோ இப்போ வந்து நம்ம நாலாவது நாள் வந்து மாடியில் வந்து காய வச்சுருக்கோம். இது ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு மாதம் ஆக போகுது இந்த வடகம். இது ஒன்று காஞ்சிட்ருக்கு. உடனே நாங்கள் வந்து ஒரு நாள் காய வைப்போம். இது சமையல் யூஸ் பண்ணுறதுக்கு ப்ராப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து காஞ்சிருச்சுன்னா நம்ம வந்து டெய்லியில் என்னென்ன சமைக்கிறோமோ, கீரை, வத்தக்குழம்பு, காரக்குழம்பு, அதுக்கப்புறம் மீன் குழம்பு, நம்ம வந்து சாம்பார்லாம் காய்கறிகள் போட்டு பண்ணால் அதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டே ஃபைவ் திரும்பவும் நம்ம விளக்கெண்ணையில் உருண்டை பிடிச்சி எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். இதுதான் வந்து கடைசியாக நம்ம பண்ண போகிறது. இன்றைக்கி இந்த மாதிரி விளக்கெண்ணையை வச்சு உருண்டை பிடிச்சி எடுத்து நம்ம மாடியில் காய வச்சு எடுத்தால் இந்த வடகத்தோட ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகிடும். நம்ம வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த எண்ணெய் பிடிக்க வேண்டிய வேலை இல்லை. டேரெக்டாக நம்ம பேலன்ஸ் இருக்குது இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துடலாம். இதை பார்த்தீங்களா, இப்போ நாங்கள் மாடியில் எப்படி காய வச்சுருக்கோம்னு சொல்லி. இதுக்கப்புறம் நாங்கள் விளக்கெண்ணெய் போட்டு உருண்டை பிடிக்க மாட்டோம். டெய்லி டேரெக்டாக அப்படியே மாடியில் காய வச்சு ஒரு மாதம் நல்லா வெயிலில் காயணும். ஒரு மாதம் நல்லா காஞ்சா தோ இந்த மாதிரி உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இது இன்றைக்கி நாங்கள் எடுக்க போகிறோம். இதான் இன்றைக்கி லாஸ்ட் நான் காய வைக்க போகிறோம். இப்போ டே சிக்ஸுங்க. நம்ம நேற்று காய வச்சு எடுத்தோம் இல்லையா, திருப்பி இந்த வடகத்தை மாடியில் வந்து நம்ம காய வைக்க போகிறோம். ஏன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்குது. இது ஒரு மாதம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. நாங்கள் இதை எங்கள் அஞ்சரை பெட்டியில் வந்து சேர்க்க போகிறோம். இது பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு வருஷம் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னா நாங்கள் இது வந்து ஒன் மந்த்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு இல்லையா, நாங்கள் வந்து டெய்லி பேசிஸில் வந்து குக்கிங் சேர்த்துக்க போகிறோம். இதை பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு சொல்லி. இது வந்து நீங்கள் மீன் குழம்பு, காரக்குழம்பு, கீரை, இந்த க வத்த குழம்பு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு வருஷம் கூட இல்லை. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி அஞ்சு வருஷம் வச்சு யூஸ் பண்ணலாம். என்னது அஞ்சு வருஷம் வச்சு யூஸ் பண்ணலாமா? ஆமாம், கண்டிப்பாக அஞ்சு வருஷம் வச்சு யூஸ் பண்ணலாம். நாங்கள் அதுக்கு தான் வந்து இவ்வளோ நாள் வந்து இந்த அஞ்சு நாளாக விளக்கெண்ணெய் போட்டு பார்த்து பார்த்து எல்லாம் கரெக்டாக பண்ணியிருந்தோம். இதை பார்த்தீங்களா, இப்போது இது உடைய கூட இல்லை. இந்த பிள்ளையார் பிடிச்சி வச்சது, இந்த உருண்டை வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இது சமைக்கும் போது புட்டு நம்ம போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். நாங்கள் சொல்லியிருந்தோம் இல்லையா அஞ்சு வருஷம் வச்சு யூஸ் பண்ணலான்னு சொல்லி. நிஜமாக தான். இதோ பாருங்கள், இது எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள். இது நாங்கள் லாக்டவுனில் போட்டது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் போட்டது. இன்னும் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு வந்து சமையலுக்கும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மழை பெஞ்சால் செவுரு கூட பூர்ணம் பிடிக்கும். பட் இது வந்து பூர்ணம் பிடிக்கவே பிடிக்காது. அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்தது. நாங்கள் வந்து அவ்வளோ வீட்டில் ஹோம்மேடில் பண்ணவாசி நாங்கள் அஞ்சு வருஷம் வச்சு யூஸ் பண்ணுவோம். நீங்கள் மற்ற வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் சொல்லியிருப்பாங்க. பட் நாங்கள் பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வச்சு யூஸ் பண்ணலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி அது லாக்டவுனில் பண்ணது, இன்னும் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு, வத்த குழம்பு, இந்த மாதிரி கீரை, சாம்பார் வந்து காய்கறிகள் போட்டு பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டுறோம். இந்த பாருங்கள், எவ்வளோ தான் போட்டு தட்டினாலும் அது உடையவே உடையல. ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அது பண்ணி ஒரு மாதம் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க வடகம் ப்ராசஸ் ரெடி. இது வந்து டே டு டே குக்கிங் லைஃப்பில் வந்து எப்படிலாம் யூஸ் பண்ணுறது டவுட் இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து ரிசால்வ் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும், இந்த மீன் குழம்பு, காரக்குழம்பு, வத்த குழம்பு இதுக்கெல்லாம் வந்து நல்லாவே யூஸ் பண்ணலாம். கொஞ்சமாக புட்டு நீங்கள் வந்து கடுகுக்கு பதிலாக தாளிச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. இப்போ நார்மலாக வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனில் கடுகு போட்டு தாளிக்கிறாங்க. பட் வந்து இந்த வடகத்தை போட்டு தாளித்து சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கும் ஆரோக்கியம். நீங்கள் வந்து இந்த உண்மையான அஞ்சரை பெட்டியோட டேஸ்ட்டை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ அதனால தான் Chandra's Anjaraipetti-யில் இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கோம். Thank you so much. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.